இன்று போல் என்றும் காதலும் மகிழ்ச்சியும் பொங்க இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கோ பிறந்து வாழ்ந்த இரு இதயங்களை இணைத்து ஒன்றாக இருவரின் வாழ்க்கைக்குள் ஒரு புது உலகம் தரும் சிறந்த தினமே திருமண நாள். இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். இருபத்தி ஓராம் திகதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது திருமண நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு துரைராஜசிங்கம் ஜெகதீஸ்வரன், திருமதி ஜெகதீஸ்வரன் மேகலா. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு கனேடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.